கர்ம வினை, பாவ புண்ணியம் உண்டா? கிரகங்களுக்கு சக்தி உண்டா? விதியை வெல்ல முடியுமா? இவை அனைத்துக்கும் அறிவியல் பூர்வமான விளக்கமும் தேவையான தீர்வையும் கொடுத்து தன்னம்பிக்கையை வழங்குகிறது இந்நூல். ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய ஆகாமிய கர்மா. வாங்க இந்த புத்தகத்தில் உள்ளதை தெரிந்து கொள்வோம். ஆகாமிய கர்மா நூலின் பதிப்புரை. பகவத் ஐயா என்று அழைக்கப்படும் ஸ்ரீ பகவத் அவர்கள் இந்த நூற்றாண்டுக்கான மொழியில் ஆன்ம ஞானத்தை வழங்கி வருகிறார். இவருடைய அணுகுமுறை அனைவரும் புரிந்து கொள்ளும் வகையில் எளிமையாக அமைந்துள்ளதால் இவரால் மெய்ஞானம் பெற்றவர் பலர். ஆன்ம ஞானம் மட்டும் போதுமா? நாம் மதித்து போற்றும் வேதங்கள் என்ன கூறுகின்றன தெரியுமா? நம்மை ஆன்மஸ்வரூபம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இது வேதங்கள் காட்டும் ஒரு பகுதி. இன்னும் ஒரு பகுதி இன்னும் ஒரு பகுதிதான் நாம் வாழ வேண்டிய தர்ம நெறியை எடுத்து கூறுகின்றது. நாம் ஒவ்வொருவரும் தர்ம நெறியை அனுசரித்து தர்மவான்களாக வாழ வேண்டும். எப்படி நமது நிஜ சொரூபமான ஆன்மஸ்வரூபம் வெளிப்படையாக தெரியாமல் விசாரித்துதான் தெளிவடைய வேண்டிய நிலையில் மறைபொருளாக உள்ளதோ, அப்படி தர்மமும் விசாரித்து புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் மறைபொருளாக உள்ளது. நல்லவர்களாக இருந்து நற்செயல்களை செய்பவர்கள் தங்களுடைய வாழ்வில் பல இன்னல்களை சந்திக்கிறார்கள். தீய இயல்புடையவர்களாக இருந்து பல தீய செயல்களில் ஈடுபடுபவர்கள் வசதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மேம்போக்காக பார்த்தால் நல்லவர்களுக்கும் நற்செயல்களுக்கும் அங்கீகாரம் இல்லாதிருப்பதாகவே தோன்றுகிறது. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். குறள் நூற்றி அறுபத்தி ஒன்பது. பொறாமை பொருந்திய நெஞ்சத்தை உடைய தீயவர்கள் வளமாக வாழ்ந்திடுவதும் பொறாமை இல்லாத நல்லவர்களுடைய கஷ்டமான வாழ்க்கையையும் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒன்றாகும். இதை ஆய்ந்துதான் கண்டுபிடிக்க முடியும். தர்மத்துடன் வாழ்ந்திடுவது என்றால் என்ன என்பது நம்முடைய ஆய்வுக்கு பின்னரே கண்டுபிடிக்க முடியும். கர்மா என்றால் என்ன, அதன் நடைமுறை செயல்பாடுகள் என்ன என்பதை சரிவர தெரிந்து கொண்டால் மட்டுமே தர்மத்தை புரிந்து கொள்ள முடியும். இந்நூலின் முதற் பதிப்பில் பயனடைந்த ஜோதிட விற்பன்னர் ஒருவர் தனது மாணாக்கர்களுக்கு இந்த நூலையே பாடமாக நடத்தி வருகிறார். இந்நூல் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் சந்ததியினரையும் தர்ம நெறியில் செலுத்திட வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் இந்நூலை உங்களுக்கு மகிழ்வுடன் வழங்குகின்றோம். டாக்டர் என் கைலாசம், தலைவர், ஸ்ரீ பகவத் மிஷன், இந்தியா. இதுதான் இந்த நூலின் பதிப்புரை. இனி வாங்க இந்த புத்தகத்தில் உள்ள தகவல்களை பெறுவோம். ஆகாமிய கர்மா சாப்டர் ஒன், கர்ம வினை. விதியை வெல்ல முடியுமா? எல்லாமே விதிப்படிதான் நடக்குமா? இப்படி ஒரு கேள்வியை ஆன்மீகத்தோடு தொடர்பு கொண்ட பெரும்பாலோர் எழுப்புகின்றனர். ஆன்மீகத்துக்கும் விதி, கர்மா போன்றவைகளுக்கும் தொடர்பு கிடையாது என்ற அணுகுமுறையை பெரும்பாலோர் ஏற்றுக்கொள்வதில்லை. விதி, கர்மா இவைகள் என்னதான் கூறுகின்றன என்பதையும் ஆன்மீகத்தின் பார்வையில் புரிந்து கொள்வது ஆன்மீகத்தின் அடித்தளமாக இருந்து உதவி செய்யும் என்பதில் ஐயமில்லை. வேடிக்கையாக ஒரு கதையை கூறுவது உண்டு. கடலில் ஒரு கப்பல் அமைதியாக பயணம் செய்து கொண்டிருந்தது.
எல்லோரும் அவரவர்களுக்கு பிடித்தமான கேளிக்கைகளில் பொழுதை போக்கிக் கொண்டிருந்தனர். எதிர்பாராத நிலையில் திடீரென புயலும் கடல் கொந்தளிப்பும் ஏற்பட்டது. எந்த நிமிடத்திலும் கப்பல் புரண்டு கவிழ்ந்து விடலாம் என்ற நிலையில் கடலில் எழுந்த ராட்சச அலைகள் கப்பலை பந்தாடின. கேளிக்கைகளில் ஈடுபட்ட அனைவரும் சீரியஸ் ஆகிவிட்டார்கள். ஒவ்வொருவரும் அவரவர் இஷ்ட தெய்வங்களின் தீவிர பக்தர்களாக காட்டிக்கொண்டார்கள். அந்த பயணிகளில் பெரிய வியாபாரி ஒருவரும் இருந்தார். அவரும் தீவிரமாக பிரார்த்தனை செய்தார். ஏனெனில் எந்த நிமிடத்திலும் பயணிகள் அனைவரும் தழுவிடக்கூடிய மரண பயங்கரம் அங்கே நிலை கொண்டிருந்தது. அந்த வியாபாரி உண்மையான பயபக்தியுடன் இறைவனை வேண்டினார். இறைவா, என்னை இந்த ஆபத்திலிருந்து காப்பாற்று. என்னுடைய பெரிய பங்களாவை விற்று உன் கோயில் உண்டியலில் காணிக்கையாக போட்டுவிடுகிறேன். அவர் இப்படி வேண்டிக் கொண்டார். அவர் இரண்டு பங்களா வைத்திருந்தார். அதில் ஒன்றை மன்னருக்கு விலை பேசி கொண்டிருந்தார். பல கோடி ரூபாய் பெறுமதியுள்ள அந்த பங்களாவை இறைவனுக்கே காணிக்கையாக்க முடிவு செய்து தனது பிரார்த்தனையை தெரிவித்தார். அவர் வேண்டியபடியே புயலும் நின்றுவிட்டது. அலைக்கடலும் அமைதியாகிவிட்டது. இப்போது வியாபாரி சங்கடப்பட ஆரம்பித்தார். கோடிக்கணக்கில் இழப்பு ஏற்பட்டு விட்டதே, நாம் வேண்டிக் கொள்ளாவிட்டால் கூட புயல் ஓய்ந்திருக்குமோ? அன்று இரவு முழுவதும் அவருக்கு சரியான தூக்கம் இல்லை. ஆனால் மறுநாள் அவர் தனது நாட்டுக்குள் அடியெடுத்து வைக்கும்போது தெம்பாகிவிட்டார். அவருடைய பங்களாவை விற்க விலை பேசி வந்தார். ஆனால் வீட்டோடு சேர்த்து நாய்க்குட்டி ஒன்றையும் விற்பதற்கு விலை பேசினார். வீட்டின் விலை வெறும் ஆயிரம் ரூபாய்தான். ஆனால் நாய்க்குட்டியின் விலை மட்டும் மூன்று கோடி ரூபாய். தனித்தனியாக விற்க மறுத்துவிட்டார். ஆனால் அந்த வீட்டின் விலை தாராளமாக மூன்று கோடிக்கு அதிகமாக பெறும். ஆகவே நாய்க்குட்டியுடன் சேர்த்து வீட்டை ஒருவர் விலைக்கு வாங்கி கொண்டார். அந்த வியாபாரியும் வீட்டின் விலையான ஆயிரம் ரூபாயை இறைவனுக்கு காணிக்கையாக செலுத்திவிட்டார். சொன்ன சொல்லை காப்பாற்றிவிட்டார். நாய்க்குட்டியின் விலையான மூன்று கோடி ரூபாயை தனதாக்கி கொண்டார். இப்படி ஒவ்வொருவரும் தங்களுடைய கர்ம வினையிலிருந்து விடுபடுவதற்காக பரிகாரங்கள் பலவும் ஏற்பட்டுவிட்டன. நமக்கு வேண்டிய நன்மைகளை நாம் இறைவனை பிரார்த்தனை செய்து அடைந்து விடுவதாகவும், அதற்கு நன்றி கடனாக நாம் ஏதாவது பரிகாரத்தையோ காணிக்கையையோ நேர்த்தி கடனாக செய்து விடுகிறோம். ஒருவர் மீது கொலை குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அவர் நீதிபதி முன்பு விசாரணைக்கு ஆஜர் செய்யப்பட்டுள்ளார். அவர் நீதிபதியிடம் பணிவாக கூறுகிறார், ஐயா நீதிபதி அவர்களே, நீங்கள் எனக்கு கடவுளை போன்றவர். நான் குற்றம் செய்தது என்னவோ உண்மைதான். நீங்கள்தாம் பெரிய மனது செய்து என்னை மன்னித்து விடுதலை செய்ய வேண்டும். எனது சொத்தில் பாதியை நான் உங்கள் பெயருக்கு எழுதி கொடுத்து விடுகிறேன். அரசாங்கத்துக்கும் ஒரு தொகையை அபராதமாக செலுத்தி விடுகிறேன். எங்கள் குடும்பத்துக்கே உங்களை குலதெய்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். நீங்கள்தாம் என்னை காப்பாற்ற வேண்டும். அவர் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், கேட்கலாம், வேண்டிக் கொள்ளலாம். ஏனெனில் அவர் கைதியாக இருக்கிறார். அவர் இப்படி எது வேண்டுமானாலும் கேட்கலாம். ஆனால் அந்த நீதிபதியின் நிலை என்ன? குழந்தாய், உன்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டேன். நீயும் சொன்ன வாக்கை காப்பாற்று, உன்னை விடுதலை செய்கிறேன் என்று அவரால் கூற முடியுமா?
எத்தனையோ விதமான அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், எத்தனையோ விதமான அதிகாரிகள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிலரை அணுகி அவர்களுடைய துதி பாடியவர்களுக்கெல்லாம் அவர்கள் அருள் கடாட்சம் வழங்குகின்றார்கள். அவர்களோடு நாம் முரண்படும் பட்சத்தில் அவர்கள் நமக்கு வேண்டாதவைகளையெல்லாம் செய்து விடுவார்கள். பிழைக்க தெரிந்தவர்கள் அவர்களை துதித்து பிழைத்து கொள்கிறார்கள். பிழைக்க தெரியாதவர்கள் அவர்களை பகைத்து கொள்கிறார்கள். இதே அணுகுமுறைதான் தெய்வங்களை பொறுத்தும் உள்ளதா? இறைவன் மீது துதி பாடி இறைவனிடம் பிரார்த்தனை செய்யும் போது இறைவனும் இவ்வாறு நமக்கு அனுகூலங்களை செய்வாரா? இறைவனை பழிப்பவர்களை இறைவன் துன்பப்படுத்துவாரா? இறைவனும் அரசியல்வாதிகளைப் போன்றும் சர்வாதிகாரிகளைப் போன்றும் தான் செயல்படுவாரா? நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்க வேண்டுமானால் நாம் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து இறைவனை மகிழ்விக்க வேண்டுமா? இந்த வேடிக்கை கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு புலவர் தனது வறுமையை போக்கும் நோக்கத்தில் மன்னர் ஒருவரை சென்று பார்த்தார். மன்னனை புகழ்ந்து ஒரு கவி பாடினார். தானம் செய்வதில் உனக்கு நிகர் நீயே என்று புகழ்ந்து பாடினார். மன்னனும் மகிழ்ந்து, உமது கவி மிகவும் அற்புதமானது, இதற்கு ஆயிரம் பொன் பரிசளித்தால்தான் சரியாகும் என்று கூறினார். அந்த புலவர் மேலும் மன்னனை புகழ்ந்தார். மழை மேகங்கள் கூட தேவையற்ற இடங்களிலெல்லாம் கூட மழையை பொழிந்துவிடும். ஆனால் தேவையறிந்து கொடுக்கும் நீ வான் மழையினும் சிறந்தவன் என்று அவர் மன்னனை வெகுவாக புகழ்ந்தார். இப்படி அவர் புகழ புகழ மன்னனும் பரிசில் தொகையை கூட்டிக் கொண்டே போனான். பரிசு தொகை ஒரு லட்சம் பொன் வந்துவிட்டது. இவ்வளவு கிடைத்தால் போதும் என்று புலவரும் தனது புகழ் மொழியை நிறுத்தி கொண்டார். புலவர் பரிசிலுக்காக காத்திருந்தார். சரி, போய் வாருங்கள் என்று மன்னர் அவரை வழியனுப்பி வைத்தார். பரிசில் என்று மெதுவாக இழுத்தார் புலவர். ஓ, அதுவா? நீர் என்னை மகிழ்விக்க ஏதேதோ சொன்னீர். நான் உம்மை மகிழ்விக்க ஏதேதோ சொன்னேன். இரண்டும் சரிக்கு சரியாகிவிட்டது. நீர் போகலாம் என்று வழியனுப்பி வைத்தார் அந்த மன்னர். இப்படி இறைவனை நாம் பிரார்த்தித்து யாசிக்க வேண்டுமா? அவராக மனமிறங்கி நமக்கு வேண்டியதை அவர் செய்ய வேண்டுமா? பிரார்த்திக்க வேண்டியது நமது கடமை, அருள் செய்ய வேண்டியது இறைவனுடைய கருணை. இப்படித்தான் அமைந்துள்ளதா? அப்படியானால் ஊழல் பேர்வழிக்கும் இறைவனுக்கும் என்ன வித்தியாசம்? சபல புத்தியுள்ள சராசரி மனிதனுக்கும் இறைவனுக்கும் என்ன வித்தியாசம்? புகழ்ச்சிக்கும் வேண்டுதலுக்கும் மயங்கும் சாதாரண மனிதனுக்கும் இறைவனுக்கும் என்னதான் வித்தியாசம்? இப்படி ஏதோ ஒன்று நெருடுகின்றது. உண்மை இப்படி இருக்க முடியாது என்று தோன்றுகிறது. அப்படியானால் எதுதான் உண்மை? இறைவனுக்கும் நமக்கும் உள்ள தொடர்புதான் என்ன? இதுதான் ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் ஆகாமிய கர்மா புத்தகத்தில் உள்ள முதல் சாப்டர் கர்ம வினை. இதோடு நிறைவடைகிறது. மீண்டும் இரண்டாவது சாப்டரில் சந்திப்போம். நான் வாசித்து காட்டிய விதம் உங்களுக்கு புரியவில்லை எனில் இந்த புத்தகத்தை ஒரு முறை வாங்கி படித்து தெளிவு அடைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.